இறப்புங்கிறது நான் சொல்கிறது யாருமே எதிர்பார்த்து வர வர்றதில்லை. We will never be prepared. கோவிடில் பாதிக்கப்பட்டவங்க வந்து காஃபின் நம்ம திறக்க முடியாது. ஏன்னா சிலவங்களுக்கு வந்து குடும்பம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், இறந்தவர், பேர பிள்ளைங்க இல்லாமல் இருக்கலாம். ஸோ நெய் பந்தம் எடுக்க மாட்டோம்.
பணியும் பயணமும் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே ஒரு பயணம்தான். இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம நிறைய வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நம்ம வேலையில் தொடங்குது. ஆனால் இப்போ நாம் சந்திக்க போகிற ஒருத்தங்களுடைய வேலை வாழ்க்கை முடிஞ்ச பிறகு தான் தொடங்குது. யார் நம்ம பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய முதல் கேள்வி உங்களுக்கு என்னென்னா, உங்கள் ஆஃபீஸில் யாரெல்லாம் இருப்பா?
என் ஆஃபீஸ்க்கு போனால் யாருமே இருக்க மாட்டாங்க பேசுகிறதுக்கு. என்னோடய தொழில் வந்து என் அப்பா ஆரம்பித்த ஒரு தொழில். அது வந்து இறந்தவங்களுக்கு ஈம சடங்குகள் செய்கிற தொழில். இந்த துறையில் நான் வந்து என் தந்தைக்கு உதவியாக பதினேழு வயசுலேருந்து இருக்கேன். இந்த தொழில் வந்து என் எங்கள் அப்பா ஆரம்பித்த தொழில். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த தொழிலாக துவங்கினார். ஸோ அவர் இந்த தொழிலில் ஈடுபடுறதை நான் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஈர்ப்பு. ஏன்னா ஒரு ஒரு பிறந்த நாள் எடுத்து எடுத்துக்கிங்க, ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கிங்க, வெவ்வேறு விதங்களில் ஒருத்தரை நம்ம வந்து சந்தோஷம் ஆனந்தப்படுத்த முடியும். ஆனால் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு கடைசியாக நம்ம செய்கிற ஒரு ஒரு கடமை, நான் ஒரு பொறுப்பு நம்மக்கிட்ட ஒப்படைக்கப்படுது. அண்ட் இருக்கிறவங்க, குடும்பத்தார் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு திருப்தி, ஒரு மன திருப்தியை கொடுக்க முடியுது. அது இந்த தொழிலில் தான் இருக்குன்னு எனக்கு தோணுது.
ஸோ ஒரு பெண்ணாக நீங்கள் இந்த துறையில் தாக்கு பிடிக்கிறது, இதோடைய சவால் என்ன, இதோடைய சாதகம் என்ன?
இந்த தொழிலில் பெண்கள் இருக்காங்க, ஆனால் ஒரு குறைஞ்சபட்சம். இந்த தொழிலை நீங்கள் சவால்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இமோஷ்னல். ஒரு இறப்பு நடந்திருக்கு ஒரு வீட்டில், நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம், ஒரு பெண் அங்கே இருக்காங்க. அவங்க கதறி அடிச்சுட்டு நம்மளை வந்து கட்டி அணைக்கிறதுக்கு கூட நிகழ்வுகள் இருக்குது. ஸோ அந்த தருணத்தில் வந்து பெண்ணாகிய நம்மளுக்கு வந்து மனது வந்து ரொம்ப இலகும், நம்மளுக்கும் கண்ணீர் வரும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து அந்த தருணத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பலப்படுத்திக்கணும். அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அவங்களுடைய குடும்பத்தார் வந்து தவறுன நிலையில் இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு எல்லாமே வழிநடத்தி கொடுக்கணும். அது ஒரு பெரிய சவால். அதிகபட்சம் ஆண்கள் தான் இந்த தொழிலை ஈடுபடுத்தி எடுத்து செய்வாங்க. ஸோ சில நேரத்தில் வந்து சில குடும்பங்களில் வந்து ஆண்கள் கூடயா இருக்கும், அவங்க தான் நம்மக்கிட்ட வந்து நின்று எல்லா ஏற்பாடுகளையும் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தருணத்தில் வந்து சில ஆண்கள் வந்து கொஞ்சம் சங்குச்சப்படுவாங்க பெண்களாக இருக்கிற நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு. ஓ, பெண்ணாக இருக்காங்க, நம்ம சொல்கிறது புரியும் புரியுமா? ஸோ அந்த ஒரு சவாலையும் நம்ம மேற்கொள்ளணும். அவங்களுக்கு நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும். அண்ணன், அங்கிள் இப்படின்னு நம்ம வந்து அழைத்து நம்மளும் உங்கள் குடும்பத்தார் மாதிரி தான் அப்படி அப்படின்னு ஒரு ஃபீலிங் கொடுக்கணும் நம்ம அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் ஓப்பனாக இருக்கும் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு. சில பேர் வந்து ஒரு சில காரணத்தினால வந்து இன்றைக்கே நம்ம இறப்ப செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு டைம் ரொம்ப கான்ஸ்ட்ரெயினாக இருக்கும். லைக் மேபி வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளார நம்ம எல்லாமே செஞ்சு முடிக்கணும். ஸோ அது ஒரு ரொம்ப பெரிய சவால். அவங்களுடைய கோரிக்கை பிரகாரம் நம்ம செஞ்சு எல்லாமே நம்ம முடிப்போம்.
ஆனால் அந்த எல்லாமேக்குள்ளே என்னெல்லாம் அடங்கியிருக்கு, என்னெல்லாம் செய்வீங்க?
சாங்கியங்கள் இருக்குது, ரிச்சுவல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதற்கு மேல் வந்து குடும்பத்தாரங்களுக்கு வந்து நீங்கள் சில விஷயங்கள் செய்யுங்க, சில விஷயங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு பெரிய சவால் தான். அவங்கக்கிட்ட வந்து ஒவ்வொரு சாங்கியங்களுக்கு என்னென்ன அர்த்தங்கள்னு சொல்கிறது நம்மளுடைய கடமை. இப்போ இருக்கிற தருணத்தில் வந்து நிறைய பேர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. ஸோ சில விஷயங்கள் ஆமாம் இதெல்லாம் இதனால் செஞ்சாங்க, இப்போ இதெல்லாம் அவசியம் இல்லையே. குடிநீர் தூக்குறது அந்த காலத்தில் வந்து வீட்டில் வந்து தண்ணீர் வசதி இருக்காது. எல்லாருமே ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ போய் குளியாட்டுவாங்க, கு குளியாடுவாங்க. ஸோ ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்தால் கூட அங்கே ஆத்தங்கரையிலையும் குளத்தங்கரையிலையும் போயிட்டு குடத்தில் தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டில் இருக்கிறவங்கள அபிஷேகம் பண்ணி குளியாட்டுறது. ஸோ ஒரு சில பேர் இப்போ தான் வீட்லேயே நம்மளுக்கு தண்ணி இருக்கே, நம்ம ஏன் போய் எடுக்கணும் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து எடுத்து சொல்லுவோம், இதை இந்த அந்த காலத்தில் வந்து ஒரு ப்ராக்டிஸ். ஸோ இதை வந்து அதை ஒன்றும் செஞ்சுட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் வந்து முதியோர்கள் இருக்காங்க, அந்த காலத்து ஆளுங்க இருக்காங்க, நீங்கள் பேசி நீங்கள் சொல்லுங்கள், செய்கிறது தப்பு இல்லையே, கூட செய்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதி இருக்காது. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தற்போதைக்கு வைக்கிற ஒரு பார்லர் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். ஓகே, ஸோ சிலவங்க சொல்லுவாங்க, இல்லைம்மா சம்டைம்ஸ் வந்து பணம் குறைவாக வசதி இருக்குது, ஸோ ஒரு பார்லர் எடுக்கிறது வந்து சாத்தியம் இல்லை, because ஒரு ஒரு சர்டன் அமௌண்ட்னு வைங்களேன். ஸோ நம்ம நம்ம எம்பாமிங் பார்லரை கிளியர் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம கேட்போம், சடங்குகளை செய்யறதுக்கு ஆள் இருக்கான்னு. சிலவங்களுக்கு வந்து குடும்பம் இருக்காது, நண்பர்கள் அந்த மாதிரி தான் எடுத்து செய்வாங்க. ஸோ அந்த தருணத்தில் அவங்களுக்கும் சில சாங்கியங்களை வந்து செய்யறதுக்கு ஒரு ஈடுபாடு இருக்காது. நம்ம நல்லபடியாக செய்யணும், ஆனால் சில விஷயங்களை செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், இறந்தவர், பேர பிள்ளைங்க இல்லாமல் இருக்கலாம். ஸோ நெய் பந்தம் எடுக்க மாட்டோம். ஸோ இல்லைம்மா உற்றார் உறவினர் யாருமே இல்லை, குடிநீர் எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அந்த தருணத்தில் வந்து நம்ம அப்போ பெண்களாக இருந்தால் நான் செய்வேன், ஆண்களாக இருந்தால் நம்ம கூட வேலை செய்கிற தம்பிங்கள்லாம் இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அவங்களே அபிஷேகம் பண்ணி எல்லாமே செஞ்சு அந்த இறந்தவரை நல்லா குளியாட்டி உடுத்தி நம்ம செய்ய வேண்டியங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்வோம். ஸோ இப்போ இம்மிடியட்டாக எடுக்கிற தருணத்தில் வந்து பரிதப்படுத்த தேவையில்லை, அதாவது எம்பாமிங் செய்ய தேவையில்லை, because it's within a few hours. So அந்த தருணத்தில் அந்த ஒரு இதுதான் வந்து தவிர்க்கப்படும். மற்றபடி மேக்ஸிமம் என்னென்ன சாங்கியங்கள் செய்ய முடியுமோ நான் செய்வோம். ஒரு நார்மல் டெத், ஓகே, ஒரு அந்த மாதிரி ஒரு எம்பாமிங் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ். ஓகே, அவங்க வந்து
எவ்வளோ நேரம் பிடிக்கும் நார்மலாக?
நார்மல் எம்பாமிங் ப்ராசஸ் வந்து ஒரு one and half hours to two hours பிடிக்கும். ஆல்சோ டிபெண்டிங் அந்த இறந்தவங்களோட சைஸ், உடல் பருமனா இல்லை உடல் தின்னாக இருக்காங்களா, பிக் சைஸாக இருக்காங்களா, அதுவும் பொறுத்து இருக்குது. அவங்க உடம்புல வந்து வாட்டர் ரிட்டென்ஷன் இருக்கா, எல்லாமே நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு one and half to two and half ஹவர்ஸ்னு வைங்க. இதே வந்து போஸ்ட்மார்ட்டம் கேசஸ், ஓகே, அதாவது போஸ்ட்மார்ட்டம் என்ன என்னவென்றால் அகால மரணங்கள், okay, accident, okay, suspected suicide, ஒரு க்ளூ இல்லை, ஒரு மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இல்லை, ஓ ஏன் அவங்க இறந்தாங்க, ஸோ அந்த மாதிரி கேசஸை வந்து மார்ச்சரியில் வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்வாங்க. ஸோ இந்த postmortem cases will take a minimum of three hours, minimum three hours onwards. மற்றபடி வந்து சில கேசஸ் வந்து like um suicide cases or accident cases, sometimes um you know some disfigurations and all that, it will take a bit longer because um, it totally depends அந்த அந்த extent of the injury பொறுத்து இருக்குது.
How longer is that?
ஓகே, இப்போ வந்து சில சில தருணங்களை வந்து முகங்களில் வந்து அடிபட்டிருக்கலாம். ஸோ நம்ம எம்பாமர் வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபேஸ் வேக்ஸ், அந்த வேக்ஸை வச்சு அவங்க திரும்ப அந்த ஃபேஸை ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபார்ம் பண்ணி or they do a touch up. So அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஸோ எல்லாருடைய வேலை இடத்துக்கும் நம்ம போகும்போது சந்தோஷமாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்த துறைக்கு நிறைய பேர் வாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? பட் இந்த துறைக்கு யாரையாவது வாங்கன்னு நீங்கள் கூப்பிட்ருக்கீங்களா? அண்ட் ஒவ்வொரு நாளுமே உணர்வு போராட்டம் இல்லையா? எப்படி இதெல்லாம் நீங்கள் சமாளித்து வெளியே வரீங்க? உங்களை தைரியப்படுத்துறது என்னது?
இறப்புங்கிறது நான் சொல்கிறது யாருமே எதிர்பார்த்து வர வர்றதில்லை. அதை நம்ம வந்து ஒருத்தர் ரொம்ப நாள் நோய நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் நம்ம வந்து ஓ அவருக்கு இந்த நேரமும் ஏதாச்சும் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து, ஐ மீன் எதிர்பார்க்கல, ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் அது நிகழப்ப யாராலையும் அதை எடுத்துக்க முடியாது. We will never be prepared. So being prepared is never possible.
So உங்களுடைய இந்த வாழ்க்கை தொழில், இந்த பணி பயணம் சொல்லும்போது ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு சோகமான ஒரு பயணம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி அந்த இறந்து போனவங்களுடைய நினைவுகளை காலம் காலமாக வாழ வைக்கிற அளவுக்கு உங்களுடைய சேவை இருக்குது இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் என்னென்ன விதத்துலலாம் அந்த ஈமச்சடங்கை அந்த இறுதி கடைசி வரை வழி அனுப்புறதை எவ்வளவு சிறப்பாலாம் நீங்கள் செய்கிறீங்க?
ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க ஃபேமிலி, இல்லைம்மா நம்ம இந்த காஸ்கெட் எடுக்கிறோம், நம்ம இந்த மாதிரி நம்ம உடுத்துனா போதும் அப்படின்னு. ஸோ அந்த தருணத்தில் நான் சஜஷன்ஸ் கொடுப்பேன். அவங்களுக்கு நீங்கள் இது இந்த மாதிரி உடுத்துனா எப்படி, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காஸ்கெட் எடுத்தால் எப்படி அப்படின்னு சஜஷன் கொடுப்பேன். அதர் தென் that வந்து என்ன செய்யலாம்னா, இப்போ ஒரு பெண் இறந்துருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ண பிடிக்குமா, ஒரு மேக்கப் பண்ணுறது நான் பர்சனலாக செய்வேன். ஒரு ஆணாக இருந்தால் அவங்களுக்கு தலப்பா வேணுமான்னு கேட்குறது, தலப்பா போடுறது. ஒரு சில நபர் விரும்புவாங்க. இருந்தவங்களோட இறுதி சடங்கை வந்து நினைத்து வாழறது வந்து குடும்பத்தார்கள். அது அவங்க வாழும் வரை அவங்க மனதிலேயும் அவங்க நினைவிலேயும் இருக்கும். ஸோ இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
ஸோ கோவிட் அப்பமும் உங்களுடைய பணி இருந்ததா?
ஓ எஸ், கோவிட் அப்போ வந்து பணி நிச்சயமாக தொடர்ந்துச்சு. நம்ம ஸ்பெஷல் கோர்ஸ்க்கு போனோம், பேசிக் இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் கோர்ஸ்னு. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிட் கோவிட் டயக்னோஸ்ட் பாடிஸை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும், because it's a infectious disease அப்படின்னு. ஸோ அந்த அந்த இறப்புகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம ஃபுல் பிபிஇ போட்டிருக்கணும், gloves, shoe covers, hair mask, N ninety five mask, இது எல்லாமே போட்டிருக்கணும் நம்ம P P E suits and everything. So அதுவும் ஒரு சவால் தான், because it's not easy to work wearing all that. And இன்னொன்று என்னென்னா வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கான விஷயங்கள் என்னென்னா, கோவிட் டைமில் வந்து only limited to ten people, like அந்த ஃபியூனரல் அந்த ஆரம்ப காலத்தில் ஒரு இறப்பில் வந்து பத்து பேர் தான் வந்து கலந்துக்க முடியும். ஸோ இது வந்து அந்த குடும்பத்தாருக்கு வந்து ரொம்ப ஒரு பாதிப்பு. ஆரம்பத்தில் வந்து கோவிடில் பாதிக்கப்பட்டவங்க வந்து காஃபின் நம்ம திறக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு செய்ய வேண்டிய நிறைய சடங்குகள் செய்ய முடியாமல் போகும். லைக் வாய் கரிசிடுறது, அவங்க அவங்களுக்கு கோடி துணி சாத்துறது. ஸோ இது எல்லாமே பெட்டிக்கு மேலே தான் நம்ம நடக்கும். ஸோ லைக் I said, என்னென்ன சாங்கியங்களை முழுமையாக செய்ய முடியுமோ to the best of our extent ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நம்ம செய்ய ட்ரை பண்ணுவோம்.
உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன? உங்களுடைய குடும்பத்தினர் கூட நீங்கள் எல்லாம் சேர்ந்து இதை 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 ஒதுக்கி வச்சுட்டு இயல்பாக நீங்கள் பங்கேற்கிற காட்சிகள் இல்லை காரியங்கள்லாம் என்னென்ன?
டின்னர்ஸ் போவோம், எதை பண்ணி பேசுவோம். அதர் தென் that எனக்கு தனிப்பட்ட பொழுதுபோக்கு புத்தகங்கள் படிக்க பிடிக்கும். ஸோ நான் புக்ஸ் ரீட் பண்ணுவேன், ஸ்விம் பண்ணுவேன். பட் அதர் தென் that இப்போ நம்ம ஒரு மூவியில் இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு கால் வந்தால் கூட நம்ம போகணும். இப்போ நான் வந்து ஒரு தேவையில் இருந்தால் கூட எனக்கு கால் வந்தால் நான் போகணும். So this is my job. So off டேஸ்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு இல்லை, தனிப்பட்ட நேரம்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு இல்லை. It is service beyond all, நான் சொன்ன மாதிரி.
ரைட். ஸோ இவ்வளவு இருந்தும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த இண்டஸ்ட்ரி வேண்டாம், நம்ம பிளான் பி வேற ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி போகலாம், பயணத்தை கொஞ்சம் இந்த சைட் மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா?
யா, இல்லை, நினைத்ததே இல்லை.
ஏன்?
ஏன்னா இந்த தொழிலில் வந்து அந்த குடும்பத்தார் முகத்தில் வந்து அந்த எண்ட் ஆஃப் the டே அந்த திருப்தியையும் அந்த சிரிப்பையும் அந்த மன திருப்தியும் பார்க்குற அந்த நிகழ்வு எதுலேயுமே கிடைக்காது. அந்த நிறைவு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த தொழிலை தான் நான் வந்து இறுதி வரைக்கும் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
பயந்துருக்கீங்களா என்னைக்காவது?
ஆரம்பத்தில் நிச்சயமாக பயந்துருக்கேன்.
எதுக்காக?
பயம்னு இல்லை, ஒரு தயக்கம்.
ம்.
ஓகே, என்ன தயக்கம்னா வந்து இப்போ நம்ம அவங்கள குளியாட்டி நம்ம அவங்கள உடுத்துறோம். நம்ம everything is a first time. So நம்ம முதல் தடவை செய்கிறோமா, நம்ம சரியாக செய்கிறோமா, கரெக்டாக திருப்புறோமா, ரொம்ப ரஃபாக ஹேண்டில் பண்ணுறோமா அப்படின்னு ஒரு பயம். ஆனால் வந்து போக போக வந்து அவங்கள உடுத்துகிற டெக்னிக், அவங்கள ஹேண்டில் பண்ணுற techniques, everything gradually improve.
எல்லாரும் வேலைக்கு போகும்போது அவங்க அவங்களுடைய டூல் பாக்ஸ் இல்லை அவங்களுடைய லேப்டாப் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுடைய பணிக்கு உங்களுடைய tool box.
Tool box வந்து first is my being, we have to be there, நாங்கள் இருக்கணும். Because ஒரு ஒரு குடும்பம் நம்மளுக்கு கால் பண்ணாங்களா நம்மளோட ப்ரெசன்ஸை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம அங்கே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட், ஒரு strength, number one. Number two வந்து இப்போ டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆனது, இப்போ எவ்ரி திங் is digital. இப்போ டெத் சர்டிஃபிகேட்லேருந்து புக்கிங் ஆஃப் the crematorium ஸ்லாட்லேருந்து எல்லாமே டிஜிட்டலைஸ். ஸோ டெஃபினெட்லி நம்மளுக்கு மொபைல் ஃபோன், நம்மளோட ஐபேட் ஆர் லேப்டாப் இது நிச்சயமாக அவசியம். And I always carry my makeup bag with me in case ஒரு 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 பெண்ணை பெண்ணை நம்ம வந்து குளியாட்டி நம்ம அவங்கள உடுத்தினோன்னா தென் என்னோடய makeup kit comes into hands. Yeah, இப்போ வந்து கிறிஸ்துவங்களுக்கு நம்ம செஞ்சுருக்கோம். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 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 ஒர்க்கர் முஸ்லீம் இறந்து போயிட்டாருன்னா நம்ம வந்து இமாமை கூப்பிட்டு அவங்களோட மதப்படி இமாமை கொடுத்து அவங்கள விட்டு அந்த ப்ரேயர்ஸை செய்ய சொல்லி ஓத சொல்லி அதோட அவங்களோட ரிச்சுவலில் வந்து எப்படி வந்து துணிங்களை வச்சு ரேப் பண்ணுவாங்களோ எல்லாமே செஞ்சுட்டு தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். So we do cater to every religion also. The Doyen அவங்க வந்து லீஷா ஏற்படுத்தின ஒரு தி கால்ட் அப்பான் அந்த மாதிரி ladies business lady entrepreneurs, because பெண்களுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு அறிமுகம் படுத்துறதுக்கு. ஸோ அதில் நான் வந்து பங்கெடுத்திருந்தேன். So so only funeral director, the lady funeral director. So அது வந்து நம்மளுக்கு ஒரு புக்கு வெளியீடு வந்தது டோயன்னு. அதில் வந்து பிரசிடென்ட் ஹலிமா யாக்கூப் கையிலேருந்து அந்த புத்தகத்தை நம்ம வாங்கினோம்.
ஸோ இவ்வளவு தூரம் நீங்கள் கொடுத்த நேரத்திற்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இந்த பணியையும் மரியாதை ம மதித்து எடுத்து எல்லாருக்கும் வந்து அறிமுகப்படுத்தி பேசினதுக்கும் ரொம்ப நன்றி.